உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இரு, அம்மா எடுத்து தரேன்பா. ஓகே.
மேக்ஸிமம் எல்லோரும் யூடியூப் சேனல் ஆரம்பித்தா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் ஆரம்பிப்பாங்க. அது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள ஒரு பிராண்ட் ஆக்கிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது எல்லாமே வந்து இப்போ வரைக்கும் டிப்ரெஷனில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். அது ஏன்னு தெரில, அது அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த கோன் சோனுமே வந்து நான் காலேஜ் படிக்கும்போது இல்லை, நம்ம காலேஜ் படிக்கும்போது ஷார்ட் ஃபிலிம்ஸ்னு ஒரு கேங் ஒன்று இருந்தோம்.
என்னதுடா? என்னது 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 என்னது
நாங்கள் எல்லாமே காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன்.
என்ன சொல்றீங்க?
அதோட சம்பத்தியத்தை வச்சு ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ண ஆரம்பித்தேன்.
என்ன சொல்றீங்க?
அப்போ ஓப்பன் பண்ண சேனல் தான் வந்து இந்த KOAN ZONE. இதுக்கு முன்னாடி இதோட நேம் வந்து ஃப்ளேம்ஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி. ஸோ நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ பெருசாக ஒன்றும் கிளிக் ஆகலை, பெருசாக ஒன்றும் ஓடலை. அதுக்கப்புறம் வந்து நான் கண்டினியூஸாக வேலைக்கு மட்டுமே போக வேண்டியதாக இருந்தேன்னா ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டேன். அவன் மாயா டியூட்டோரியல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
டேய், முட்டாதடா அப்படி. இப்போ என்ன பண்ற பார்த்தீங்களா? மொட்டை எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு பழக்கம். சவத்தில் அப்படி இல்லைன்னா டோரில் எதுலையாவது இடிச்சுக்கிட்டு அப்படி விளையாடு. டேய், தலை வலிக்கல உனக்கு? வலிக்கல வலிக்கல? எது இதா? அது மூடிடா. இரு, இந்த இருக்கு பாரு, இங்க வச்சுக்கிட்டு எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். உட்காரு உட்காரு. உட்காந்துக்கிறியா? இப்படி உட்காந்துக்கோ.
புஜி பாட்டு பாடுங்க. புஜிமா, புஜிமா, புஜி பாட்டு பாடு, பாடு பாடு. ம், இங்க டேய் வலிக்கும்டா, சும்மா இரு. எங்களை அடிச்சு எத்தனை நாளா இப்போ ஒன்ன நீயே அடிச்சுக்கிறியா? ஆ, ஒன்ன நீயே அடிச்சுக்கிறியா? அடி டேய் டேய், முட்டை கூடாது அப்படி. யார் சொல்லி கொடுத்தா உனக்கு இது? நீ சொல்லு, நீ சொல்லு. துள்ளு, இங்க பாரு, இங்க பாரு.
துள்ளுவதோ இளமை, சிக்கு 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 சிக்கு, தேடுவதோ தனிமை, சிக்கு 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 சிக்கு, அள்ளுவதோ திறமை, அத்தனையும் புதுமை.
நீ சொல்லு புஜ்ஜி, நீ சொல்லு. ஏ சொல்லு.
ஆக்சுவலாக இன்றைக்கி என்னன்னு தெரியல, பயங்கர அப்செட்டாக இருக்கா. காலையில் வந்து இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ குடித்தோம். அது போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 9:30 போல் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனால் என்னன்னு தெரியல, காலையில் சாப்பிடவே இல்லை. சரி ஒருவேளை இளநீ குடிச்சனால வயிறு ஃபுல்லாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க வச்சேன். ஒரு 11:30க்கெல்லாம் திரும்ப எழுந்திரிச்சிட்டா. அவள் ஒரு மேக்ஸிமம் 3/4 மணி நேரம் தான் தூங்கியிருப்பா, எழுந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நேரம் விளாண்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ட்ரை பண்ணும்போது சுத்தமாக சாப்பிடவே இல்லை. ஏன்னு தெரியல, அவளுக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு முடியலையா, எதுவும் அப்செட்டில் இருக்காளா, இல்லை எதுவும் இரிட்டேஷன் ஏதாவது இருக்குதா என்னன்னு தெரியல, இல்லை ஒருவேளை அந்த பருப்பு சாதம் பிடிக்காம இருக்குதா அப்படின்னு தெரியல. அப்புறம் வேற வழியே இல்லாமல் மதியமும் சாப்பிடலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் அவங்க அம்மா ஒர்க் பண்ணுற இடத்துக்கே போயிட்டு ஃபீட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு வந்துட்டு இப்போ தூங்க வச்சிருக்கேன். பாப்பா இப்போ எவ்வளோ நேரம் தூங்குறான்னு, அவள் தூங்கி எந்திக்கிறதுக்குள்ளே நானும் சாப்பிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போடணும். இப்பயுமே ஒரு சில பேர் கேட்பாங்க, KOAN ZONE வந்து முன்னாடி வந்து வேற மாதிரி கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே பாப்பா கூட சேர்ந்து அப்படியே வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை ஒரு சில பேர் சர்க்காஸ்டிக்காக குழந்தைங்களை வச்சு வீடியோ போட்டோம்னா அது கண்டிப்பாக வியூஸ் போகும், நிறைய சம்பாதிச்சிடலாம் அப்படிலாம் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கலாய்ச்சாங்க. பட் ஆக்சுவலாக என்னென்னா அது வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காக இல்லை. இப்போ நான் வேலையை விட்டுட்டு பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற காரணம் என்னென்னா வந்து எனக்கு மேக்ஸிமம் வெளியே போகிறதுக்கு பிடிக்கல. வெளியே போயிட்டு முன்ன மாதிரி மனுஷங்க கூட சேர்ந்து அவங்களோட நடமாடுறதுக்கும் அவங்களோட பேசி பழகுறதுக்கும் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது. இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது அப்படின்றத தாண்டி கம்ஃபர்டபுளாக இல்லை, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் வந்து என்ன நானே ஹீல் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்காக வந்து வீட்டுக்குள்ளே பாப்பா கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டு. நிறைய சேஞ்சஸை பார்ப்பேன். என் கூட இருந்தவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி. ஸோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து பயங்கர சேஞ்சஸை நான் பார்த்தேன். அது என்னை டிஸ்டர்ப் பண்ணுதா இல்லை பிடிக்காம ஒரு வேலைக்கு போனது என்னை டிஸ்டர்ப் பண்ணுச்சா அப்படின்றது தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று மென்டலி பயங்கர சிக்காயிடுச்சு, எதுலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சொல்லிக்க முடியல என்னால் வெளியே எல்லாருக்கிட்டையும். ஸோ எனக்கு என்ன நானே ஹீல் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டைம் தேவைப்படுது. இப்போயுமே மேக்ஸிமம் நான் நிறைய பேர் கூட வெளியே நான் போகலை, பார்க்கல. ஒரு 2 பேரை மட்டும்தான் ரெகுலராக போய் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். ஒரு சிலர் கூட மட்டும்தான் வந்து சேட் கூட பண்ணிக்கிட்டு இருக்கேன், கால் பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி எந்த காலு மெசேஜஸ் எதுக்குமே ரிப்ளை பண்ணுறதில்ல, அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸும் பண்ணுறதே இல்லை. இது தப்பாக ரிட்டர்ன் தெரியல, பட் இப்போதைக்கு என்னோட மனநலமை அப்படி தான் இருக்குது. ஹியூமன்ஸ் நான் வெறுத்துட்டேன் அப்படின்றதுக்காக என்ன நான் ஐசோலேட் பண்ணிக்கல. ஹியூமன்ஸை இதுக்கப்புறம் நான் வெறுத்துடவே கூடாது அப்படின்றதுக்காக என்ன நான் ஐசோலேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மென்டலி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் பார்க்கலாம், ஏன்னா எதுவுமே பிளான் பண்ண மாதிரி போகாதில்ல.